ஹரியானா மாநிலம் லூதியானாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான குத்துச்சண்டை போட்டியில் தமிழகம் சார்பில் கலந்து கொண்டு 7 தங்கப்பதக்கம், 3 வெள்ளி பதக்கங்களை வென்று சாதனை படைத்த தூத்துக்குடியைச் சேர்ந்த வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஹரியானா மாநிலம் லூதியானாவில் Youth Game Federation of India சார்பில் இளையோர்களுக்கான தேசிய அளவிலான குத்துச்சண்டை போட்டிகள் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடியைச் சேர்ந்த 10 வீரர்கள் தமிழகம் சார்பில் கலந்து கொண்டு விளையாடினர். இதில் 7 தங்கப்பதக்கம், 3 வெள்ளி பதக்கங்களை வென்று குத்துச்சண்டை போட்டியில் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த சாதனையை படைத்த வீரர்களுக்கு தூத்துக்குடி ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பதக்கம் வென்ற வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது.
ஹரியானா மாநிலத்தில் சோனிபட்டுங்கிற இடத்துல வச்சு நேஷனல் லெவல் டோர்னமெண்ட் பாக்ஸிங் நடந்தது. யூத் கேம் ஃபெடரேஷன் வந்து நடத்துனாங்க. இதில் நம்ம தூத்துக்குடியிலேருந்து 10 பேர் போனாங்க. தமிழ்நாடு சார்பாக நம்ம தூத்துக்குடி பசங்க விளாண்டாங்க. இதில் 10 பேர் 7 கோல்டு 3 சில்வர் அடித்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள பெருமை சேர்த்துருக்காங்க. இதனால் தூத்துக்குடி ரொம்ப பெருமையாக இருக்குது. தூத்துக்குடியில் எல்லாத்துலேயும் ஸ்போர்ட்ஸ் நல்லா இன்னும் டெவலப் ஆகணும். ரொம்ப கலெக்டர்டையும் முதலமைச்சர்டையும் நான் கோரிக்கை வச்சுக்கிறேன். ஸ்போர்ட்ஸுக்கு நல்லா டெவலப்மெண்ட் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து ஹரியானாவில் சோனிபேட்டுன்ற ஒரு இடத்துல யூத் ஃபெடரேஷன் ஒரு நேஷ்னல் மேட்ச் நடந்துச்சு. இப்போ அதுக்கு தான் போயிட்டு வரோம். தமிழ்நாடு சார்பாக விளாண்டுருக்கோம். இப்போ 7 கோல்டு அடிச்சிருக்கோம், 3 சில்வர் அடிச்சிருக்கோம். இப்போ நாங்கள் அடித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் நாங்கள் நிறைய தங்கப்பதக்கம் வென்று கொடுப்போம் தமிழ்நாட்டுக்காண்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.